மேஷம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். நீங்க இந்த ஒரு நாள்ல புதிய முயற்சிகள் எதையும் எடுக்காம இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. அதை மீறி நீங்க புதுசா ஏதாவது முயற்சியில ஈடுபட்டீங்கன்னா கட்டாயம் அது உங்களுக்கு தோல்வியை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் அலைச்சலும் செலவுகளும் இந்த ஒரு நாளில் ஏற்படலாம். எனவே அதனை நினைத்து நீங்கள் சிறிதளவு வருத்தப்படக்கூடிய ஒரு நிலைமையும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் ஏற்படும். ஏனென்றால் உங்களுடைய வேலையை விட்டுட்டு அவர்கள் காண்டி அவங்களுக்கு அவங்களுடனோ இல்லைன்னா அவர்களுடைய வேலையை முடிப்பதற்காண்டி அவர்களுடனே நீங்கள் இருப்பீர்கள். இதனால் உங்களுக்கு சிறிய மன வருத்தம் இருக்கத்தான் செய்யும். தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். ஏற்கனவே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளும் இதற்கப்புறம் வருகின்ற நாட்களில் அந்த பிரச்சனைகள் முழுவதுமாக கட்டாயம் நீங்கிவிடும். தேவையற்ற வீண் செலவுகள் மனதை சஞ்சலப்படுத்துவதற்கு ஆளாக்கப்படும். அவசிய தேவை எதுவாக இருந்தாலும் கடன் வாங்குவதை மட்டும் நீங்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். கடன் வாங்கியே ஆகணும், வேற வழியே கிடையாது அப்படின்னு நீங்க இந்த ஒரு நாள்ல கடன் வாங்குனீங்கன்னா கட்டாயம் அந்த ஒரு கடனை உங்களால் திருப்பி செலுத்தவே முடியாது. உங்களுடைய நண்பர்களிடமே நீங்க அதிகமா கைமாத்தா அதிகமா பணத்தை வாங்கி வச்சிருப்பீங்க. அதவே நீங்க எப்படி கொடுக்க போறீங்க என்று தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த ஒரு நேரத்துல நீங்க மற்றவங்ககிட்ட கடன் வாங்காமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. வியாபாரத்தில் பணியாளர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வதும் உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக கருதப்படும். அதே போல இந்த ஒரு நாள்ல தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள்ல நீங்க மாட்டிக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்னு யாராவது கூப்பிடுவாங்க. அவங்க கூப்பிட்டாலும் உங்களுக்கு வேலை இருக்கும், வர முடியாதுன்னு சொல்ல சொல்ல முடியாம நீங்க இருப்பீங்க. இதனால அவங்க கூட போயிட்டு உங்களுடைய வேலையை விட்டுட்டு அந்த ஒரு சூழ்நிலையில நீங்க மாட்டிக்கிடுவீங்க. இதனால் உங்களுக்கு பெரிதளவுக்கு இழப்பானது கட்டாயம் இருக்கும். நீங்கள் அமைதியாக இந்த ஒரு நாளில் இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எதை பார்த்தும் கோவப்படக்கூடாது. பொறுமையாக இருந்து உங்களுடைய பொறுமையை இழக்காமல் இந்த ஒரு நாளில் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் கட்டாயம் இந்த ஒரு நாளானது உங்களுக்கு மிகவும் நன்மையாக இருக்கும். எந்த ஒரு நிலைமை வந்தாலும் அதை நீங்க எப்படி சமாளிக்கீங்க அப்படிங்கிறது மட்டுமே உங்களுக்குள்ள இருக்கணும். அதை விட்டுட்டு கோவப்பட்டு அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம்னு யோசிப்பீங்க தவிர எப்படி அந்த ஒரு பிரச்சனையை பெருசாக்குவதுன்னு இந்த ஒரு நாளில் நீங்கள் யோசிக்கவே கூடாது. உங்கள் வீட்டு உறுப்பினரிடமிருந்து நீங்கள் கடன் வாங்கியிருந்தால் அதை உடனே நீங்கள் திருப்பி கொடுத்துருங்க. அது அது கடன் விஷயமோ இல்லைன்னா சொத்து விவகாரங்களோ அது அனைத்தையுமே இந்த ஒரு நேரத்துல உடனே அவங்ககிட்ட திருப்பி கொடுத்துருங்க. இல்லைன்னா அவங்க உங்களுக்கு எதிரியாக மாறுவாங்க. சட்ட நடவடிக்கையும் உங்களுக்கு எதிராக எடுப்பதற்கும் அவர்கள் தயங்க மாட்டார்கள். எனவே இதனை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இளைஞர்களை உள்ளடக்கி நீங்கள் ஏதாவது ஒரு செயல்பாடுகளில் ஈடுபட்டீர்கள் என்றால் இந்த ஒரு நாளில் அது உங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். புதிய முயற்சிகள் உங்களை தேடி வரும். இருந்தாலும் அதை நீங்கள் எடுக்காமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. வழக்கம் போல நீங்கள் இந்த ஒரு நாளில் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் சரி, அது அனைத்துமே எவ்வளவு பிஸியாக நீங்கள் இருந்து கொண்டிருந்தாலும் உங்களுக்குன்னு சிறிதளவு நேரம் கிடைக்கும். அதை உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட உங்கள் அந்த நேரத்தை நீங்கள் செலவிடுங்க. கட்டாயம் அது உங்களுக்கு பிடிச்சது போன்று அந்த நேரமும் அந்த ஒரு நாளும் உங்களுக்கு அமையும். அதே போல் இந்த மேஷம் ராசிக்காரங்க திருமணம் முடிந்த ஆண்களோ பெண்களோ ஒரே வீட்டில் இருந்தால் மட்டும் நீங்கள் திருமணமாகி தம்பதிகள்னு கிடையாது. ஒரே வீட்டில் இருந்தால் மட்டும் போதாது, ஒருவருக்கொருவர் மனசு விட்டு நேரத்தை ஒதுக்கி பேசணும். வேலை வேலைன்னு நீங்கள் வேலை சம்மந்தமாகவே இருக்கக்கூடாது, சண்டை போட்டுகிட்டே இருக்கக்கூடாது. ஒரே வீட்டில் இருந்தால் மட்டும் போதாது, மனசு விட்டு ஒருவருக்கொருவர் பேசுங்கள். அப்போத்தான் அந்த ஒரு நாளானது உங்களுக்கு இனிமையாக இருக்கும். மேஷம் ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களுடன் வீண் விவ வீண் விவாதங்களில் இந்த ஒரு நாளில் நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களால் சில பிரச்சனைகள் இந்த ஒரு நாளில் ஏற்பட்டு அதுவாகவே நீங்கிவிடும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு தாமதமாகும். ஆனால் அந்த ஒரு பணம் கிடைக்கும். பணமோ நீங்கள் நினைத்த ஒன்று நடக்கும். ஆனால் அது உடனே நடக்காது. சிறிது காலம் தாமதமாகுவதற்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. இந்த ஒரு நாளில் உங்களுடைய மேசம் ராசிக்காரங்களுக்கு உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு மிக எச்சரிக்கையானது வேண்டும். சிறு சிறு கோளாறுகள், காய்ச்சல், மூட்டு வலி, முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல பணமும்